வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். லூக்கா 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
தாழ்மை வேண்டும். இன்றைய தியானப் பகுதி இயேசுவின் ஓர் உவமையாகும். இரண்டு மனிதர்கள் ஜெபம் பண்ணுவதற்காக தேவாலயத்திற்கு போனார்கள். ஒருவர் பரிசேயர். அவர்கள் அக்காலத்தில் மிகவும் படித்தவர்கள், திருமறையை தங்கள் வாழ்வில் கை கொண்டவர்கள், மிகுந்த பக்தியாய் வாழ்ந்தவர்கள். இதனால் மக்கள் மத்தியில் நன்மதிப்பு பெற்றவர்கள். இன்னொருவர் ஆயக்காரர். அவர்கள் வரி வசூலிப்பவர்கள். பொதுவாக வரி வசூலிப்பவர்கள் வாங்க வேண்டிய வரியை விட கூடுதலாக வசூலிப்பார்கள். இதனால் மக்கள் மத்தியில் இவர்கள் தங்கள் நன்மதிப்பை இழந்தவர்கள். இப்போது இந்த இருவரும் ஜெபிக்க ஆலயத்திற்கு வந்துள்ளனர். பரிசேயர் ஆலயத்திற்குள் வந்து நின்று, கடவுளே, நான் அநியாயக்காரர், விபசாரக்காரர் போன்றவர்களைப் போலல்ல, இந்த ஆயக்காரனைப் போலவும் அல்ல. அதற்காக உமக்கு நன்றி. வாரத்தில் 2 முறை உபவாசம் இருக்கிறேன். என் சம்பாத்தியத்தையெல்லாம் தசமபாகம் செலுத்துகிறேன் என்று தனக்குள்ளே வேண்டுதல் செய்தார். ஆனால் வரி வசூலிப்பவரோ தூரத்தில் நின்று தன் கடவுளை நேராக பார்க்கவும் துணிவில்லாமல் தன் மார்பில் அடித்துக்கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்றார். இந்த இருவரில் வரி வசூலிப்பவரே நீதிமானாக தீர்க்கப்பட்டார் என்று இயேசு கூறுகிறார். இந்த எளிய உவமையில் பெரிய உபதேசத்தை வைத்திருக்கிறார். அது என்னவெனில், தன்னை உயர்வாக நினைத்ததால் இன்னொருவனை தாழ்வாக எண்ணுகிறான். உண்மையில் அவன் செய்தவை அவனது கடமைகள். கடமைகளை செய்வதில் என்ன பெருமை உண்டு? இப்படி தன்னைத்தானே உயர்வாக எண்ணுதல் பிறரை இழிவாக எண்ணும் எண்ணத்திற்கு இட்டுச் செல்கிறது. ஏழைகளை, பிற மதத்தவரை, பிற இன மொழி மக்களை இழிவாக நினைக்கும் சிந்தை இந்த தற்பெருமையிலிருந்தே வருகிறது. தாழ்மையை தரிப்பதே கிறிஸ்துவின் குணம், கிறிஸ்தவத்தின் குணம்.
ஜெபிப்போம். பிதாவே, நாங்கள் பிறரை இழிவாக எண்ணாமல் தாழ்மையை தரித்து கொள்ள வழிநடத்தும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: எதை தரிப்பதே கிறிஸ்துவின் குணம்? எதை தரிப்பதே கிறிஸ்துவின் குணம்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.